ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் ஏப்ரல் 3ஆம் தேதி தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் அதிக பாதிப்புகளும் உயிர் சேதங்களும் ஏற்பட்டது. 4ஆம் தேதி ஜப்பானிலும் இந்தியாவிலும் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றாலும் இப்படி அடிக்கடி நிலநடுக்கங்கள் இந்த வாரத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த வார கோச்சார கிரக நிலைப்படி உலகில் ஜோதிட ஆய்வில் நாம் 7ஆம் தேதி உள்ள கிரக நிலைகளை பார்க்கும்போது மீனத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு இந்த இணைவுகள் ஏற்பட்டு கன்னி ராசியை பார்வையிடுவதனால் கன்னி என்பது இந்தியாவை குறிக்கும் ராசியாகும். ஆக இந்தியாவிற்கு நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. 7ஆம் தேதி கிரகங்கள் இணைவு அதிகம் ஏற்படுவதனால் இந்த பகுதியில் உள்ள நாடுகளுக்கு, அதாவது Japan, Philippines, Indonesia, Australia, New Zealand இது போன்ற இந்த கடலோர பகுதியில் உள்ள இந்த நாடுகளுக்கு நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நாம் குறிப்பிட்ட இந்த UTC நேரப்படி, அதாவது மதியம் 2 மணிக்கு இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அது அந்த ஊர் உள்ளூர் நேரப்படி இரவு நேரங்களில் 11 மணிக்கு மேலே ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. ஆக கிரக நிலைப்படி பார்க்கும்போது இந்த பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இது போன்ற கடல் சார்ந்த இடங்களில் நிலநடுக்கம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக இந்த உலகில் ஜோதிட ஆய்வில் நாம் கணித்துள்ளோம். இது யாரையும் பயமுறுத்துவதற்காக இல்லை, உலகில் ஜோதிட ஆய்வின் ஒரு ஆய்வுக்காக மட்டுமே. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.